என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது சார்? நீங்கள் விருச்சிகர யாருக்கு ரசிகர் மன்றம் இருக்கோ இல்லையோ, தல தளபதி ரசிகர் மன்றம் மாதிரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் ரசிகர் அர்ப்பணம் மாதிரி யாருக்கெல்லாம் ரசிகர் கூட்டம் இருக்கா இல்லையோ, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எனக்கு உலகம் ஃபுல்லாக பெரிய மார்க்கெட்டே இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராம்ஜி சார்ட்ட தான் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாரும் இவர்கிட்ட தான் பார்ப்போம், எங்களை ரொம்ப லவ் பண்ணுறாரு அவர். விருச்சிக ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரெண்டு ஐந்து கூடியவர் யாருன்னா உங்களுக்கு குரு. ரெண்டு ஐந்து கூடியவர் குரு, யோகாதிபதி. ரெண்டு ஐந்து கூடிய குரு உங்க கூடவே டிராவல் பண்றதுனால அவர் என்ன நீங்க பேக்கெட்ல போட்டு சுத்துறீங்க ரெண்டு ஐந்து கூடிய குருவை. அப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த குரு பகவான் இருக்கார் இல்லையா, இந்த குரு பகவான் உங்களுக்கு வேண்டுமென்றே நல்லது நல்லது செய்கிறார், நல்லது பண்றார். குரு பகவான் ரெண்டு ஐந்து கூடிய குரு பகவான். எட்டாம் வீட்டிலே புதன், எட்டாம் வீட்டிலே குரு வருகிறார். இப்பெல்லாம் ஸோ இப்போ என்ன பிரச்சனை இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு? ஐந்து கிரகங்கள் உங்களுக்கு வந்து நான்கு கிரகங்கள் இப்போ வந்து மீனராசியில் வரப்போறார், ஐந்தாம் வீட்டுக்கு வரப்போறார். ஆறாம் வீட்டிலே சுக்கிரன் இருக்கிறார், சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த ஐந்தாம் வீட்டிலே நாலு கிரகங்கள் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? அழகான பெண் குழந்தை பிறக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு பலன் தரும். அல்லது சனி ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் ஆண் குழந்தை பிறக்கும். இது என்ன குருஜி போங்க, ஆண் இல்லைன்னா பெண் தான் பிறந்தோம். ஏங்க, you have two options. சில பேர் ஐவிஎஃப் ஐ ஐயூ எல்லாம் பண்ணி டயர்டாக இருப்பீங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுங்க, இனிமேல் நீங்கள் டயர்டாக தேவையில்ல. ஏன்னா ஐவிஎஃப்ஓ ஐ ஐவி ஐ ஐயூஓ உங்களுக்கு தேவையில்ல. நீங்கள் பண்ண உங்களுடைய புண்ணிய கர்மாக்களே, நீங்கள் செய்த உங்களுடைய புண்ணிய கர்மாக்களே உங்களுக்குரிய உங்களுடைய காதலின் காரணமாகவே உங்களுக்கு இந்த குழந்தை கிடைச்சிரும்.